ஒரு மணி நேரத்திலே வந்து பாத்தீங்கன்னா அந்த விமானத்தினுடைய ரக்கையில வந்துட்டு ஏற்பட்ட ஒரு சில டெக்னிக்கல் பிரச்சனை காரணமாக லண்டனுடைய ஹீத்ரோ விமான நிலையத்திற்கு மீண்டும் திரும்பியிருக்காங்க. யாருக்கும் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது, இதுல எந்த விதமான வதந்திகளையும் பரப்ப வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய சைட்ல இருந்துமே சொல்லியிருக்காங்க. இந்த விமானம் பார்த்தீங்கன்னா 360 பயணிகளுடன் புறப்பட்டு நடுவான்ல பறந்திருந்த போதுதான் இந்த கோளாறு கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால அதிர்ச்சி அடைந்த விமானிகள் london விமான நிலையத்திற்கு தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. இதை அடுத்து உடனடியா மீண்டும் விமான நிலையம் திரும்பவும் அவங்க அறிவுறுத்திருக்காங்க. இப்பதான் ரீசெண்டா பார்த்தீங்கன்னா அகமதாபாத்ல மிகப்பெரிய பிளேன் கிராஷ் நடந்து முடிஞ்சது. அதுக்குள்ள இன்னொரு விபத்தா அப்படின்னு கேட்டு இந்த ஒரு செய்தி கேட்டு நிறைய பேர் ஷாக் ஆயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரியாம நிறைய பேர் தேவையில்லாத வதந்திகளும் வந்து பரவிட்டு இருக்காங்க. சோ என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம டீட்டெயிலா இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். என்னன்னா லண்டன்ல இருந்து chennai வரைக்கும் வந்துட்டு இருந்த ஒரு விமானம் வந்துட்டு நடு வானத்திலே வந்துட்டு சில கோளாறுகள் அதுல ஏற்பட்டிருக்கு. அவசர அவசரமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த விமானம் வந்து தரையிறக்கமும் செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது பல காரணங்கள் சொல்றாங்க. அப்படிதான் அகமதாபாத்ல இருந்து லண்டனுக்கு செல்ல இருந்த ஏர் இந்தியா விமானம் சமீபத்துல வந்துட்டு விபத்துக்குள்ளாச்சு. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதனால வந்துட்டு நிறைய உயிரிழப்புகளும் ஏற்பட்டுருந்துச்சு. இதுல இருந்து நம்ம யாருமே இன்னும் மீண்டு வராத சூழ்நிலையில தான் இப்போ இன்னொரு பிளேன்ல வந்துட்டு சில கோளாறுகள் ஏற்பட்டு அதுல எந்த விதமான விஷயமே, அதாவது டேஞ்சரஸ் எதுவுமே இல்லாம சேஃபா வந்துட்டு லேண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த மாதிரி ஒரு தொடர்ந்து பிரச்சனை வந்தது நிறைய பேருக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. விமானத்துல போகவே வந்து நிறைய பேருக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா லண்டன்ல இருந்து chennai க்கு வந்த விமானம் வந்து நடு வானத்திலேயே வந்துட்டு இயந்திர கோளாறு ஏற்பட்ட சம்பவம் தான் இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. லண்டன்ல இருந்து chennai நோக்கி புறப்பட்ட பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம் புறப்பட்ட சும்மா ஒரு மணி நேரத்திலே வந்து பாத்தீங்கன்னா அந்த விமானத்தினுடைய ரக்கையில வந்துட்டு ஏற்பட்ட ஒரு சில டெக்னிக்கல் பிரச்சனை காரணமாக லண்டனுடைய ஹீத்ரோ விமான நிலையத்திற்கு மீண்டும் திரும்பியிருக்காங்க. இதை அடுத்துதான் பத்திரமா விமானம் வந்துட்டு அவசரமாக தரையிறக்கமும் செய்யப்பட்டிருக்கு. இந்த விமானம் பார்த்தீங்கன்னா 360 பயணிகளுடன் புறப்பட்டு நடுவான்ல பறந்திருந்த போதுதான் இந்த கோளாறு கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால அதிர்ச்சி அடைந்த விமானிகள் london விமான நிலையத்திற்கு தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து உடனடியா மீண்டும் விமான நிலையம் திரும்பவும் அவங்க அறிவுறுத்திருக்காங்க. அதன் அடிப்படையிலே இந்த ஒரு பிளேன் வந்து பாத்தீங்கன்னா அப்படி வந்து சேஃபர் மோட்ல வந்து லேண்ட் பண்ணிருக்காங்க. இதன் காரணமா விமானத்துல இருக்கக்கூடிய எரிபொருள் எடையை குறைக்க ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக வான்ல வட்டமிட்ட பின்னர் விமானம் பத்திரமா வந்துட்டு தரையிறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஹீத்ரோ விமான நிலையத்துல தரையிறக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக பிரிட்டிஷ் ஏர்வேஸ் கூறுகையில இது அவசர தரையிறக்கமாக கருதப்படல அப்படின்னும், மாறாக இது ஒரு டெக்னிக்கல் பிரச்சனை காரணமா தான் நாங்க முன்னெச்சரிக்கையா தான் இதை வந்துட்டு லேண்ட் பண்ணிருக்கோமே தவிர மற்றபடி வந்துட்டு பெரிய டேஞ்சர் அப்படின்ற மாதிரிலாம் தேவையில்லாத விஷயங்களை பரப்ப வேண்டாம் அப்படின்ற மாதிரியும் எல்லா பயணிகளுமே வந்துட்டு பத்திரமா தரையிறக்கவும் செய்யப்பட்டிருக்காங்க. எல்லாருமே பத்திரமா இருக்காங்க. யாருக்கும் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுல எந்த விதமான வதந்திகளையும் பரப்ப வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய சைட்ல இருந்துமே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதாவது பயணிகளுடைய பயணத்தின் மீண்டும் தொடர வைப்பதற்கு தான் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு அதுக்கப்புறம் அந்த விமானம் வேற ஒரு விமானத்துல மாற்றப்பட்டு அப்படி வந்துட்டு பயணத்தையும் வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த ஒரு பிரச்சனைனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 700 பயணிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க.
ஸோ அவங்க சைட்ல இருந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படி வந்துட்டு ஒரு விபத்து குறித்து ஒரு அச்சம் இப்போ வந்து மக்கள் கிட்ட கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கு. அது காலப்போக்கில் மறைய கொஞ்ச நாட்கள் ஆகும். ஆனா இப்போ இந்த விபத்து நடந்ததுல இருந்து பிளைன்ல போகும்போதே வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலுமே கூட டக்குன்னு ஒரு ஜெர்க்கா ஒரு பயமாவது. அந்த மாதிரி அச்சங்களை, தேவையில்லாத அச்சங்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னன்னா அதாவது நீங்க வந்து ஒரு பிளேன்ல இல்ல ஒரு பிளைட்ல டிராவல் பண்ணும்போது உங்களுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருக்கும். ஏன்னா ரீசெண்டா நடந்த ஒரு இன்சிடென்ட் கேள்விப்பட்டதுனால உங்களுக்கு அந்த பயம் இருக்கும். ஆனா முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரியான ஒரு பயத்தை தவிருங்க. அது வந்து உங்க ரொம்பவே உங்களுக்கு நல்லது அப்படின்ற மாதிரின்னு சொல்றாங்க. சோ ஏற்கனவே அந்த நிறுவனம் சொல்லியிருந்த மாதிரி இந்த ஒரு விஷயம் வைத்தோ இல்ல வேற ஏதாவது யாராவது ஒரு பிளைட்ல இந்த பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வந்தாலோ அதுல வந்துட்டு உண்மைத்தன்மை தெரியாம அதுல தேவையில்லாத வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்றதுதான் உங்ககிட்டயே நான் கேட்கறது. அதே மாதிரி வேற ஒரு வீடியோல நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.